கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெற்றோர். அது என்னங்க கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெற்றோர் அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும். இந்த வீடியோ பார்க்க ஆரம்பிக்கும் போது யார் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெற்றோர் அப்படின்னு நான் இந்த பதிவுல சொல்ல வரேன் அப்படின்னீங்கன்னா, சிறப்பு குழந்தைகளுடைய பெற்றோர்கள் தான் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெற்றோர்கள் அப்படின்னு சொல்லி இந்த பதிவுல நான் சொல்ல விரும்புறேன். இன்னைக்கு எத்தனையோ பெற்றோர்கள் வந்து தங்களுடைய சிறப்பு குழந்தைகளை நினைத்து ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த சிறப்பு குழந்தைகள் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா, இயல்பான குழந்தைகளுக்கு இருக்கிற ஒரு சில எபிலிட்டிஸ், ஒரு சில திறமைகள் வந்து ஒரு சில இயல்பான குணங்கள் வந்து இல்லாம இருக்கிறவங்க தான் சிறப்பான குழந்தைகள்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள் பாத்தீங்கன்னா நிறைய காரணங்கள்னால இந்த சமுதாயத்துல அவங்களால வந்து வெளியில சொல்ல முடியாத பலதரப்பட்ட பிரச்சனைகளை வந்து அவங்கள சந்திக்கிறாங்க. நம்மள கூட நம்ம ஃபேமிலியில, நம்மள ஃப்ரெண்ட்ஸ்ல, நம்ம சுற்றி இருக்கிற நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் கூட இருக்கலாம். யாராவது இப்படி ஸ்பெஷல் சில்ட்ரன் அப்படி அவங்களுடைய பேரண்டா இருந்தா கண்டிப்பா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கட்டாயம் இது பிரயோஜனம் உள்ளதா இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இப்ப இந்த சிறப்பான குழந்தைகள் அப்படின்னு சொல்றேன் இல்லைங்களா, அந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் அப்படிங்கிறவங்க பாத்தீங்கன்னா பிறந்ததுல இருந்து அவங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அவங்களால எந்த விதமான காரியங்களையும் தன்னிச்சையா வந்து செயல்படுத்தவே முடியாது. கண்டிப்பா அவங்கள சுத்தி இருக்கிறவங்களுடைய ஒரு சப்போர்ட் இல்லாம அவங்களால கண்டிப்பா செய்ய முடியாது. சோ அவங்க பெற்றோர்களை, அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்களை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். சரி பார்க்கலாம், இந்த குழந்தைகள் வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அவங்களும் வந்து தங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாலையும் வந்து சாதாரணமா சொல்ல முடியாது. அவங்கள வளர்க்குற பெற்றோர்கள் தான் வந்து அந்த குழந்தை என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற சொல்றத சொல்ல வர்றாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தைகளுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்யணும். அந்த பெற்றோர்களை குறித்து தான் இந்த பதிவு. இன்னைக்கு நிறைய பேரண்ட்ஸ் வந்து அந்த சிறப்பு குழந்தைகளுடைய பெற்றோர்கள் வந்து ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. நீங்க அடிக்கடி உங்க மனசுக்குள்ள கேட்டுக்கிற ஒரு கேள்வியும் அப்புறம் மத்தவங்க கிட்ட நீங்க கேட்கிற கேள்வி என்னன்னு சொன்னீங்க பாத்தீங்கன்னா, நான் என்ன தவறு செய்தேன், நான் என்ன பாவம் செய்தேன் அப்படின்னு கூட ஒரு சிலர் வந்து நீங்க கேக்குறீங்க. நான் என்ன பாவம் செஞ்சேன், கடவுள் ஏன் எனக்கு ஒரு இப்படி ஒரு குழந்தைய கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப சங்கடமான சூழ்நிலைகள்ல இந்த ஒரு எண்ணம் வந்து உங்க மைண்ட்ல கண்டிப்பா வந்துட்டு போயிட்டே இருக்கும். அந்த மைண்ட்ல அந்த வரக்கூடிய எண்ணங்கள் குறித்து தான் நீங்க வந்து அதை கவலைப்படக்கூடாது, நீங்க அப்படி நினைக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு பதிவு தான் இந்த பதிவு, இந்த வீடியோ. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, நீங்க வந்து கடவுளால தேர்ந்தெடுக்கப்பட்ட பெற்றோர்கள் எப்படின்னு சொல்லிட்டு பாக்குறீங்களா? ஒரு சின்ன உதாரணத்தோடு இதை நான் உங்களுக்கு விளக்கமா சொல்ல நான் இப்போ விளைகிறேன். கடவுள் இல்லைங்களா, நம்ம எல்லாருக்குமே பொதுவா எல்லாருக்குமே கடவுள் நம்பிக்கை இருக்கும். கடவுள் தான் நம்மளை எல்லாரையும் படைச்சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே நம்பிக்கை இருக்கும் இல்லைங்களா? அப்போ கடவுளை வந்து நான் வந்து எந்த விதத்துல நான் வந்து இப்போ ஒரு உவமையாக நான் சொல்ல போறேன்னா, ஒரு மண் பானையை வணையக்கூடிய ஒரு குயவனை போல நாம வந்து இந்த இடத்துல நான் உங்களுக்கு வந்து ஒரு உவமையா சொல்ல போறேன். கடவுள் வந்து ஒரு கிரியேட்டர். ஒரு மண் பானையை வணையக்கூடிய ஒரு குயவன் எவ்வளவு பொறுமையா அந்த மண் பானையை வணைகிறார் அப்படிங்கிறத அவர்கிட்ட நின்று பார்க்கும்போதுதான் அதுல எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு சொல்லிட்டு தெரியும். கடவுள் வந்து இங்க ஒரு டாஸ்க் வைக்கிறார். என்ன டாஸ்க் அப்படின்னா, ஒரு குரூப் ஆஃப் பேரண்ட்ஸ் சரிங்களா, அது நார்மலா ஸ்பெஷல் சில்ட்ரனோட பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க, நார்மல் சில்ட்ரனோட பேரண்ட்ஸும் ஒரு இடத்துல இருக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். கடவுள் வந்து ஒரு பானையை வணையிறாரு. கடவுள் வந்து ஒரு பானையை வணையிறாரு. அந்த கடவுள் அந்த பானையை உருவாக்கி நல்ல நல்ல பானைகளை, அதாவது எந்த விதமான குறைகளுமே இல்லாம அழகான பானைகளா உருவாக்கி ஒரு இடத்துல வந்து வைக்கிறாரு. இன்னொரு செட்ல பாத்தீங்கன்னா பானையை வணைகிறார். அந்த வணைந்து அதுல ஒரு சில குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபுல்லா பினிஷ் ஆகாம பாதி உருவாக்கியும் உருவாக்காம ஒரு சில சின்ன சின்ன ஒரு குறைகளோட ஒரு இடத்துல வந்து ஒரு பானைகளை வந்து குவித்து வைக்கிறார். அப்போ அவருக்கு முன்னாடி இருக்கிற ஒரு சில பேரண்ட்டை கூப்பிட்டு நல்லா, அதாவது நல்லா பினிஷ் ஆகி வந்திருக்கிற அந்த பானையை அவங்களுடைய கரங்களை கொடுத்து, இந்த பானைகளை, மண் பாண்டங்களை உங்ககிட்ட நான் கொடுக்குறேன், இதை நீங்க பத்திரமா பிரயோஜனப்படுத்தணும், பாதுகாப்பா வச்சுக்கணும்னு சொல்லி கடவுள் வந்து ஒரு செட் ஆஃப் பேரண்ட் கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா இயல்பான குழந்தைகளை பெற்ற பெற்றோர்கள், சரிங்களா? அப்போ அந்த குழந்தைகளை வந்து கடவுள் தங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க வளர்க்குறாங்க. இன்னொரு வகையான பாண்டங்களை பத்தி பார்த்தீங்களா, பானைகளை, அந்த பானைகளை ஒரு பேரண்ட்ஸ், ஒரு குரூப் ஆஃப் பேரண்ட்ஸ் நிக்கிறாங்கன்னு சொன்னீங்க இல்லைங்களா, அவங்களை கூப்பிட்டு கொடுக்குறாங்க. அப்போ அவங்க யோசிக்கலாம், என்னன்னு யோசிக்கலாம், அவங்களுக்கு எல்லாம் நல்ல மண் பானைகளை நீங்க கொடுத்துட்டு எங்களுக்கு மட்டும் பினிஷ் இல்லாம அரைகுறையா இருக்குதே, நாங்க இதை வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேல அவங்க வந்து கோவப்படுறாங்க. அப்ப கடவுள் என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்த பானையை வந்து உருவாக்குறதுக்கு என்னால முடியும், முழுமையா பினிஷ் பண்ணி உங்க கையில கொடுக்கறதுக்கு என்னால முடியும். ஆனா உங்களை நம்பி இந்த பினிஷ் பண்ணாத இந்த பானைகளை நான் உங்ககிட்ட கொடுக்குறேன். எதனால அப்படின்னா, நீங்க இந்த பானைய பத்திரமா மறுபடியுமாக ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு பானையா உங்களால அதை கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையில உங்களால முடியும் அப்படின்னு மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில வந்து கொடுக்குறாரு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு குழந்தைகள். அப்போ அந்த சிறப்பு குழந்தைகளை வந்து கடவுள் உங்களை நம்பி கொடுத்திருக்காரு. நம்ம தான் கடவுளை நம்புறோம், கடவுளை நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதத்துல நம்ம வந்து கடவுளை வந்து நம்பிக்கொண்டு இருக்கிறோம். ஆனா நம்ம கிட்ட, அதாவது அந்த ஸ்பெஷல் சில்ட்ரனோட பேரண்ட்டை எப்படி கடவுள் பாக்குறாருன்னா, அவருடைய நம்பிக்கையை நீங்க காப்பாத்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு வளர்க்க வேண்டிய, வளர்த்து கையில கொடுக்க வேண்டிய குழந்தைகளை உங்ககிட்ட கொடுத்திருக்காரு. அப்போ நீங்க கண்டிப்பா அந்த குழந்தைகளை எந்த ஒரு கஷ்டம் இல்லாம நீங்க அதை சந்தோஷமா வளர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா கஷ்டம் இருக்கும், நம்ம வார்த்தைகள்ல சொல்லிடலாம் நீங்க கஷ்டம் இல்லாம வளர்த்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுல இருக்கிற எல்லா விதமான கஷ்டங்கள், நிறைய கஷ்டங்களை நீங்க வந்து ஃபேஸ் பண்ணலாம். அதெல்லாம் வந்து யாருனாலையுமே வந்து உங்களுக்கு ஆறுதலும் சொல்ல முடியாது. ஆனாலும் கண்டிப்பாக நீங்க ஒவ்வொரு தடவையும் அந்த குழந்தைகளை பார்க்கும்போது நீங்க ஏன் இவ்வளவு கஷ்டம்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்றதை விட, கடவுள் நம்ம கையில கொடுத்திருக்காரு, நம்மளை நம்பி கொடுத்திருக்கிறார், கண்டிப்பா இதை நம்ம வளர்த்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு பாசிட்டிவ் நேர்மறையான எண்ணங்களை உங்களுடைய மனதுல வந்து நீங்க வளர்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு அவங்க ஒரு நாளும் பாரமா தெரியவே மாட்டாங்க. நிறைய பேர் இந்த சமுதாயத்துல அந்த குழந்தைகளை வந்து பரிதாபத்திற்குரிய நிலையில நிறைய பேர் பாக்குறோம். அந்த நிலைமை வந்து மாறணும். அப்படின்னு என்னன்னா, இன்னைக்கு நிறைய குழந்தைகள், இந்த சிறப்பு குழந்தைகள் அவங்களுக்கு உண்டான பாடசாலைகள்ல போய் கல்வி பயின்று நிறைய ஃபீல்ட்ல வந்து அவங்க வந்து இன்னும் சாதனை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
அதே மாதிரி அவர்களுடைய பெற்றோர்களும் பாத்தீங்கன்னா அதே ஃபீல்ட்ல வந்து அந்த குழந்தைகளுக்கு ஈக்குவலா அவங்களால என்னென்ன சாக்ரிஃபைஸ் பண்ண முடியுமோ அது எல்லாம் பண்ணி அந்த குழந்தைகளை வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வராங்க. ஸோ அப்பேற்பட்ட பெற்றோர்களுக்கு என்னுடைய ஹேட்ஸ் ஆஃப். அது மட்டும் இல்ல, நீங்கள் கட்டாயமாக கடவுளால தேர்ந்தெடுக்கப்பட்ட பெற்றோர்கள் அப்படிங்கிறது சொல்றதுல எந்த விதமான சந்தேகமுமே இல்லை.